1 யோவான் 2வது அதிகாரம் 15லிருந்து 17 வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
உலகத்திலும் உலகத்திலுள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
என்ன சொல்லுது பாருங்க, உலகத்திலும் உலகத்துல உள்ள அன்பு கூறாங்க. ஆனா ஏன் விசுவாசி விழுறாங்க? உலகம் உலகம் உலகம். அடுத்தவங்களை பார்க்குறோம், அதே போல பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். அடுத்தவங்களை பார்க்குறோம், அதே போல வீடு கட்டணும். அடுத்தவங்களை பார்க்குறோம், அதே போல பிரயாசப்படுறோம். விழுந்துட்டீங்க.
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
ம்
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
ம் ம்
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உலகமும் அதுல உள்ளதான இப்படிப்பட்டதான காரியங்களுக்காண்டி பிரயாசப்படுறீங்களே, இது வேதம் சொல்லுது இச்சை. கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஜீரணிக்க எனக்கு தெரியாது, அதெல்லாம் அழிஞ்சு போகும். ம்
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான்.
ம்
பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது.
போதும். ஏன் யோவான் அப்போஸ்தலன் இவ்வளோ கடுமையா பேசுறாரு? பிள்ளைகளே, இது கடைசி காலமா இருக்கு. தேவனுடைய சித்தம் என்ன? பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம். இப்ப நீங்க எதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறீங்க? உலகத்தை நோக்கி. ஆண்டவர் வரும்போது ஐயோ பரிதாபம், ஐயோ பரிதாபம். ரெண்டு பேர்ல ஒரு ஆளு கிடக்கும். அந்த ஒரு ஆளு யாரு? உலகம் உலகம்னு ஓடக்கூடியது. இனி ஒரு ஆள், ஒருவேளை அந்த மனைவி கொஞ்சம் உணர்வு இருக்கும், அது கிடைக்கிற நேரத்துல ஜெபம் பண்ணக்கூடியதா இருக்கும். அந்த புருஷனுக்கு நிலைமை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. புருஷன் மனைவி அப்ப உண்டா? பிள்ளைங்கன்னு உண்டா? கிடையாது. ஐயோ அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான், ஐயோ அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் உங்க பணம் உங்களுக்கு உதவுமா? குப்பை. ஆனா இப்ப எதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறீங்க? பணம். எதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறீங்க? சொத்து. எதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறீங்க? படிப்பு. எதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறீங்க? பேரும் புகழும் அந்தஸ்தும். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, பரிசுத்தம் தான் நான் விரும்புறேன். வாசிங்க.
அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து.
எதற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும்? இந்த சரீரத்துல பாவம் வந்துடக்கூடாது. எனக்குள்ள தேவன் வாசம் பண்ணுகிறார். நான் மண்ணு, நான் குப்பை, நான் அழுகி போகக்கூடியவன். எனக்குள்ள தேவன் வாசம் பண்ணுகிறார். ஜீவனுள்ள தேவன் எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். இந்த சரீரம், இந்த சரீரத்தின் ஒவ்வொரு உறுப்பையும் நான் பரிசுத்தமா வைப்பேன், பரிசுத்தமா வைப்பேன். அந்த தாகம் எத்தனை பேருக்கு இருக்கு? அந்த வாஞ்சி எத்தனை பேருக்கு இருக்கு? கண்களை அசுத்தப்படுத்துறோம், கைகளை அசுத்தப்படுத்துறோம், கால்களை அசுத்தப்படுத்துறோம், ஒட்டுமொத்த சரீரத்தை அசுத்தப்படுத்துறோம். ஆண்டவர் எதை விரும்புறாரு? அந்த சரீரத்தை பரிசுத்தமா வச்சுக்கேன். 7வது வசனம் முதல்ல வாசிங்க.
தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
ஏன் இச்சை அடக்கம் வேணும்? அசுத்தத்துக்கு அல்ல.
பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறார்.
ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல,
முக்கியமான காரியம், விழுந்துட்டேன்னு சொல்றீங்க, தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றோம், ஐயோ பாவம் செய்யன்னு சொல்றோம். ஆனா நீங்க தேவனை அசட்டை பண்றீங்க. தேவனை அசட்டை பண்ணி இவ்வளவு சுவிசேஷம் கேட்டு திடீர்னு தேவனுடைய வருகை இருக்குன்னு எல்லாமே அறிஞ்ச பிறகும் பாவம் பாவம் பாவம்னு செய்துட்டு என்ன செய்றீங்க? ஐயோ தெரியாம செய்தேன். இல்லை, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க உங்களை ஏமாத்திக்கிட்டுறீங்க.
ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல,
ஆகையால் இந்த மாதிரி எல்லாம் சாக்கு போக்கு சொல்றீங்களே, நீங்க உங்களை இல்ல, மனுஷன் அல்ல, இல்ல என்னைய இல்ல.
தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான்.
உள்ள யார் இருக்கா? தேவன் இருக்கிறாரு. அதுக்கு மதிப்பு நமக்கு தெரியல, அசட்டை பண்றோம். எவ்வளவு துக்கப்படுவாருன்னு பாருங்க. எதுக்கு நமக்கு இச்சை அடக்கம் தேவை? எதுக்கு சுய கட்டுப்பாடு தேவை? எதுக்கு எனக்கு ஆண்டவர் மட்டும் போதுங்கிற வாழ்க்கை தேவை? ஒண்ணு, நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, உங்க இருதயம் பொட்டி போகும். இந்த நேரம் வருகை வந்துட்டு 4 பேர் அங்க, 2 பேர் இங்க, அங்க ஒரு 4 பேர், இங்க ஒரு 2 பேர், மீதி எல்லாருமே இங்க இருந்தீங்கன்னா எவ்வளவு அந்த ஓலம் அந்த சத்தம் இருக்கும். ஆனா ஏதேனும் புண்ணியம் உண்டா? இல்லை. ஆண்டவர் தான் வருகை எப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டாரு. திருடனை போல. திருடன் எப்போ வருவான்? நம்ம இன்னைக்கு இல்லை நாளைக்கு நான் ரட்சிக்கப்படுவேன், இல்லை இன்னைக்கு நான் விழுந்துட்டு நாளைக்கு நான் பிரச்சனை இல்லை, இனி நல்லா இருப்பேன், கொஞ்சம் உலகத்துக்கு எப்படி வாழ்றேன். இப்படி ஜாக்கிரதையாய் இல்லாமல் இருக்கும்போது, அஜாக்கிரதையாய் இருக்கும்போது, நாளைக்கு நீ சொல்லி பார்த்துட்டுலாம்னு சொல்லி இருப்பீங்களே, அப்பந்தான் வருகை இருக்கும். ஏன் இச்சை அடக்கம் முக்கியம்? ஏன் சரீரத்தை பாதுகாக்கணும்னு சொல்றோம்? ஏன் இதை அசட்டை பண்ணாதுங்க? உங்களுக்குள்ள தேவனுடைய ஆவி இருக்கு, கவனமா இருங்கன்னு சொல்ல காரணம் என்ன? வருக வருக வருக. திடீர்னு திருடனை போல அஜாக்கிரதை இருக்கிற நேரத்துல மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ. இப்போ பாருங்க, விசுவாசிகள்கிட்ட விசுவாசம் இருக்கா? விசுவாச துரோகம் பண்றோம். அப்ப எப்ப வருவாரு? அதே நேரத்துல வருவார்.